Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்ட்டாக கதம்ப சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே உரிச்சு வச்ச 10 பல் பூண்டு, ஒரு 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் காரம் அதிகமாக சேர்க்குறேன், அதனால் 4 பச்சை மிளகா 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஆகும் வதங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் கட் பண்ணி வச்ச 3 தக்காளி இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கைப்பிடி தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் சேர்க்கறதுனால சட்னி இன்னுமே சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். இது நல்லா ஃபைனாகவே அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கவே. இப்போது இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு புரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா தாளித்து நம்ம சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.